ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டிப்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்கன்னா, நம்ம திருப்பூர் அருகில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பிஎஸ்சி நர்சிங் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் வரையும் தர்றாங்க. அக்கமண்டேஷன், ஃபுட் ரெண்டுமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க மேலே இருக்கிற என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். இவங்களுக்கு மினிமம் வந்து three to five years experience இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து லைன் இன்சார்ஜ் ஒரு ஆள் மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். இவங்க எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். நெக்ஸ்ட்டு லைன் கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் ஏஜ் லிமிட் தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். Two or three years experience இருக்கணும். லாட் செக்ஷன் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, மேல் கேண்டிடேட். இவங்க மினிமம் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். இவங்களுக்கு மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து இஆர்பி எக்ஸிக்யூட்டிவ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். இவங்களுக்கு மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பிரிண்டிங் சூப்பர்வைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, ஃபீமேல், ஒன்று டு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லேப் அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். இவங்க எனி டிகிரி டிப்ளமோ கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். One or two years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கன்னா சிறுபூலப்பட்டி, திருப்பூர். இவங்களோட contact number nine seven nine zero eight six four two six four. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, double nine four zero one six four two six four. Next production incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். குவாலிட்டி இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அக்கௌண்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து கருவம்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number nine three six zero five three four double zero two. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, nine three six zero two nine double zero four five. Next production incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கணும். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Minimum three to four years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து Tiruppur. இவங்களோட contact number double seven zero double nine double zero nine five nine. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க eight double five two zero triple nine double seven. Next line Q C அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு சேலரி வந்து எயிட்டீன் டு டுவெண்ட்டி டூ வரலையும் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மூணு பேர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். இவங்களுக்கு சேலரி வந்து பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரலையும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரும் அப்ளை பண்ணிக்கலாம். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து ஊத்துக்குளி மெயின் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number nine six double zero five zero seven triple nine. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க nine four eight seven five three four seven six one. Next sample incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஆர்டர் ஃபாலோஅப்புக்கு ஒரு ஆள் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் வந்து அருள்புரம், பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number nine zero four seven two triple six double four. Next job work unit இருந்தால் கேட்டிருக்காங்க. கம்பெனி நேம் வந்து ரீடு ஃபேஷன். நம்ம லாஸ்ட் இதில் கமெண்ட்ஸில் கூட ஜாப் ஒர்க் இருந்தால் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து Abirami theatre back side, Boyampalayam, near J V taps head office, Tiruppur. இவங்களோட contact number nine six two nine double four double one double nine. Next designer ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் கொடுக்கல, காண்டாக்ட் நம்பர் மட்டும் கொடுத்துருக்காங்க. Contact number eight zero five six seven zero double five double five. Next buying ஆஃபீஸ்க்கு குவாலிட்டி கண்ட்ரோலர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து திருப்பூர். இவங்களுக்கு வந்து மினிமம் வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுக்கல, மெயில் ஐடி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. Mail I D better apparel at outlook dot com. Next கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் மற்றும் ஆண் பணியாளர்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேலே ஆட்கள் தேவைப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மூன்று வேளை உணவு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ரூமும் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு ஸ்டார்டிங் சேலரி பன்னெண்டாயிரமும் பெண் பணியாளர்கள் டைலர் பயிற்சியின் போதே பன்னெண்டாயிரம் ரூபா சேலரியும் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு பயிற்சியும் கொடுத்துட்டு மூன்று வேளை உணவும் கொடுத்து ரூம் இருக்கிறதுக்கு இடமும் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டுமே இவங்களுக்கு சேலரி பன்னெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெவி லைசன்ஸ் உள்ள டிரைவர் மூணு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரோடு, பெருந்துறை, சிப்காட். சிப்காட்டில் தான் மூணு பேர் ஹெவி லைசன்ஸ் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரையும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே வந்து அக்காமடேஷன் ஃப்ரீ, தங்கிக்கிறதுக்கு இடம் ஃப்ரீ, ப்ளஸ்ஸு பேட்டாகஸ் கொடுத்துருவாங்க. உள்ளே வந்து சாப்பாட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தான் பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா செக்யூரிட்டிஸ் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்குள்ளே கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா டென்த்து ப்ளஸ் டூ படிச்சிருந்தாலே போதும். இவங்க முப்பது டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே இவங்களுக்கு ஏஜ் லிமிட் இருக்கணும். இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி பதினஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. மூன்று வேளை உணவு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. தங்குறதுக்கு இடம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இதேமாதிரி தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி நம்ம வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஏரியாவில் யாராவது வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இல்லை வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய எண்பது வருடமாக இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய ஸ்பின்னிங் மில்லுக்கு வந்து பெண் பணியாளர்கள் வந்து அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேலே வந்து பெண் பணியாளர்கள் தேவைப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்திங்கன்னா பதினேழு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே எடுக்கிறாங்க. கல்யாணம் ஆகாத, திருமணம் ஆகாத பெண் பணியாளர்கள் தான் எடுக்கிறாங்க. ஒரு திருமணம் ஆகாமல் ஒரு பெண் பணியாளர் பதினேழு வயதில் வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு வரலையும் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிராஜுவேட் அமௌண்ட், அதாவது வந்து இஎஸ்ஐ பிஎஃப் பிடிக்கிறது இல்லை, கிராஜுவேட் அமௌண்ட்டுன்னு சொல்லி ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரலையும் அவங்களுக்கு வந்து சேவிங்ஸ் மாதிரி வரும். மேரேஜுக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. சாப்பாடு மூன்று வேளை சாப்பாடு, ரூம் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. இவங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு மணி நேரம் தான் வேலை வாய்ப்பு. எட்டரை மணிலேருந்து நாலு மணிக்கெலாம் அவங்களுக்கு வேலை முடிந்துவிடும். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரலையும் ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. என்னென்னா அவங்க வந்து மேலே டிகிரி படிக்கணுன்றா இருந்தாலும் சரி, next tailoring class, beautician class, computer class, designing course, sports level, இந்த மாதிரி எதில் உங்களுக்கு ஆர்வமாக இருக்கோ அதில் வந்து அந்த அதுக்கெல்லாம் வந்து கோச்சிங் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. உள்ளேயே ஒவ்வொன்றுக்கும் டீச்சர்ஸு செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. இந்த ஒரு வேலை வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பெண் பணியாளர்களுக்கு. இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு மூணு வருஷம் டிகிரி முடிக்கிறாங்க அப்படின்னா அந்த டிகிரி படிக்கிறதுக்கு அவங்களுக்கு அட்மிஷன் போடுறதுலேருந்து ஃபீஸ் கட்டுற செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து எல்லா ஒரு எல்லா ஃபீஸ் வசதியுமே வந்து கம்பெனியே ஏற்றுக்குது. இது எங்கேயுமே இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுக்கல. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.